ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ் சினிமாவுடைய விழா கொண்டன், அப்புறம் கொடா கொண்டன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய திரு விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank
அவருடைய முயற்சிகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். முதல்ல அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கொடுத்த பிறகு அடுத்த வாழ்த்துக்கள் வந்து மார்கன் அப்படின்ற படம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நேற்று ஹைதராபாத்ல வந்து சுரேஷ் ப்ரொடக்ஷன் திரு சுரேஷ் பாபு சார் வந்திருந்தாரு. அவர் வந்து தெலுங்குல எவ்வளவு பெரிய வெற்றின்னு பேசியிருந்தாரு. தமிழ்லையும் ஒரு நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றிக்கு காரணமான அந்த மார்கன் படக்குழுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். இந்த நேரத்துல அஜய் திஷானை மேடைக்கு வர வைக்கலாம். அஜய் திஷான் ஒரு சாலிடான டெபு பண்ணியிருக்காரு. அவருக்கு எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லணும்.
sir. Sir
Come Ajay, come come please. Ajay is made a solid debut. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே நான் ரிவ்யூ பார்க்கும்போது அஜயனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி பல பேர் பாராட்டி பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நல்ல ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு. அந்த ஹீரோ அறிமுகமாத்த காரணமான விஜய் ஆண்டனி சாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவருடைய சிஸ்டருடைய பையனா இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுத்து அது பிறகு அந்த கேரக்டர்ல அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி அந்த டீம் வந்து மிக சிறப்பா ஒரு நல்ல ஒரு நடிப்பை கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஹீரோவா நம்மளுக்கு வந்திருக்காரு. அஜய்க்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு. டெபு படமே வெற்றி அடைகிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு 4-5 படம் வெற்றிக்கு பிறகுதான் ஒரு வெற்றியை சுவைப்பாங்க. ஆனா அஜய் இன்னைக்கு முதல் படத்திலேயே பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள் Ajay. Congrats to you, congrats. And Vijay Antony sir பத்தி சொல்லவே வேணாம். தொடர்ந்து அவருக்கு வந்து நான் வந்து பல மேடைகள்ல அவரை பத்தி பேசும்போது ஒரு விதத்தை தான் சொல்லியிருக்கேன். விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷனாலே தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய வெற்றி நிறுவனமா அவருடைய ஒரு படங்கள் கூட தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு கிரிட்டிக்கலா அப்ரிசியேஷன் இல்லைனாலும் வணிக ரீதியில மாபெரும் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் தான் வந்து விஜய் ஆண்டனி சார். சில படங்கள் வந்து மாபெரும் வெற்றி அடையும், சில படம் கிரிட்டிக்கலா பெரிய லெவலில் பேசப்படாம இருக்கும். ஆனா எல்லா படங்களுமே வணிக ரீதியில வெற்றி அடையக்கூடிய அந்த வெற்றியை எப்படி சாத்தியம் பண்ணணும் அப்படின்ற அந்த மந்திரம் வந்து விஜயானி சார்ட்ட இருக்கு. நான் அந்த மந்திரத்தை சொல்றேன் சார், உங்களை வச்சு எடுக்கிற ப்ரொடியூசருக்கு அந்த மந்திரம் தெரிய மாட்டேங்குது, ஆனா உங்களுக்கு மட்டும் அது தெரியுது. உங்க ஒவ்வொரு படத்தையும் வணிக ரீதியில எப்படி வெற்றி அடைய வைக்கணும்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு பேஷனேட்டா அவர் படத்தை பண்ணுவார். அவருடைய படம் பண்ணும்போது தமிழ் சினிமாலே முதல் முறையா ஒரு கிளவுட் மூலமா எல்லா கண்டென்ட்டும் வந்து ஷூட்டிங் அப்பயே மேல கிளவுட்ல போயிட்டு அந்த கிளவுட்ல இருந்து அந்த கண்டென்ட் அவங்க டவுன்லோட் பண்ணி உடனே வந்து எடிட்டிங் பண்றதும், அதுக்கு வந்து அடுத்த கட்டமா எடிட்டிங் முடிஞ்சோடனே டப்பிங் ஒரு குழு பண்ணிட்டு இருக்கிறதும், அடுத்த கட்டமா அதனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் போயிட்டு இருக்கிறதும், சேம் டைம் வந்து சிஜி இருந்தா சிஜியும் பண்றதும், அது எல்லாமே சவுண்ட் மிக்சிங் பண்ணி கண்டென்ட்டை வந்து அவர் வந்து ஒரு பிசினஸ்க்காக காமிச்சாருன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். ஃபைனல் காப்பி பாக்குற மாதிரி இருக்கும். தமிழ் சினிமால மிகப்பெரிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பிசினஸ் கண்டென்ட் நம்ம வந்து ஒரு படத்தை வந்து ஒரு பிசினஸ்க்கு காமிக்கணும்னு போனோம்னா படம் முழுமையே அடைஞ்சிருக்காது. பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்காது, சவுண்ட் மிக்சிங் ப்ராப்பரா இருக்காது, அதை பார்க்கறவங்களுக்கும் ஒரு பெரிய இம்பாக்டே வராது. ஆனா விஜயானி சாருக்கு தெரியும் எப்படி என் படத்தை போட்டு காமிக்கணும், அந்த படத்தை நான் வந்து எப்படி பிரசன்ட் பண்றேனோ அதை பார்த்த உடனே அது சேட்டலைட் டிஜிட்டலா இருந்தாலும் சரி, ஹிந்தி டப்பிங்கா இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தியேட்டருக்குள்ள இல்ல ஆந்திரா தெலுங்கானா தேட்டருக்குள்ள உடனே வாங்கணும்னு நினைக்கணும். அப்படி வாங்க வைக்கிற அந்த சூத்திரமும் திறமையும் அதுக்கான டெக்னிக்கல் ஆஸ்பெக்டும் அந்த குவாலிஃபிகேஷனும் அதனுடைய கம்ப்ளீட் ஒருங்கிணைக்கிற திறமையும் விஜயன சார்ட்ட இருக்கு.
ரொம்ப நன்றி மேம். முதல்ல நான் முதல்ல விஜயானந்த் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அப்புறம் இது 25வது திரைப்படம் சாருக்கு. டபுள்ஸ்ன்னு போட்ட மாதிரி சாருக்கு வந்து டபுள்ஸ்ன்னு நினைக்கிறேன். பிறந்தநாள் அன்னைக்கு 25வது திரைப்படம்ங்கிறது. விஜயானந்தி சாரோட எனக்கு மலரும் நினைவுகள் தான் போகுது. அவர் சூளைமேடு கில் நகரில் அப்போது ஸ்டுடியோ வச்சுருந்தார். நான் வாய்ப்பு தேடிட்டு இருந்த டைமில் அப்போ வந்து நெஞ்சாங்குட்டில் நீயே நிற்கிறாய் அந்த பாடல் வந்து பயங்கரமாக பிரபலமாக இருந்த பாட்டு. அந்த நேரத்தில் தான் நான் சாரோட அலுவலகத்துக்கு போய் வாய்ப்பு கேட்டேன். அப்போ வந்து ஒரு தேர்வுலாம் ஒன்று வச்சார் எனக்கு. அந்த பாட்டையே வந்து வேறு மாதிரி எழுதிக்காமே அப்படின்னு நானும் எழுதி கொடுத்தேன். அப்போது அப்புறம் சரி நல்லா மெட்டுக்குள்ளே தத்தகாரத்துக்குள்ளே எழுதுறீங்க, நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு அந்த கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு தொடர் ஒன்றுக்கு சார் இசையமைச்சிருந்தார். நம்ம அந்த என்னை தேடி காதல் என்னும் தூது அனுப்புன்னு ஒரு பாடல், அந்த மெட்டை கொடுத்து நான் எழுத சொன்னாங்க. அதை நான் எழுதினேன். என்னுடைய வந்து தேன்மொழி தாஸ் கவிஞர் அவங்க எழுதினாங்க. ஆனால் அவங்களோட வரிகள் ரொம்ப ஆழமாகவும் வீரியமாகவும் இருந்ததால் அந்த பாட்டை அவங்க எழுதினாங்க. அதன் பிறகு சாருக்கு நான் வாய்ப்பு தேடலை. அதுக்கப்புறம் நான் அப்படியே ஒரு பயணத்தில் இருந்துட்டேன். சரி, நான் முதல்ல நிறைய கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். பிறகு சார் நடித்த ரெண்டு படங்களை நான் எழுதினேன். கொலை அப்படிங்கிற திரைப்படத்தில் அதில் சார் இசை இல்லை. அதன் பிறகு இப்போ ரோமியோ, அதில் இந்த சிறு சிறு அந்த பாட்டு நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு சாரோடு நான் எழுதுகிற முதல் படம் இது. விஜய் சாருக்கு எழுதுகிற முதல் படம் ஒரு நிறைவாகவும் இருக்குது. அந்த வகையில் எனக்கு இது ஒரு ஸ்பெஷலான திரைப்படம் தான். ஆமாம் சார், மீண்டும் என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பெரிய விஷயம் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து டீமாக உட்காந்து ஒரு ஒரு சீன்லேயும், whether it's a small character or big character, ஃபேப்ரிக்லேருந்து கலர்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியோட ஒர்க் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. So thank you so much, sir. And on the spot there was no last minute stress, last minute chaos, எதுவுமே இல்லை. We were all extremely clear as technicians. So thank you, Arun Prabhu sir and Shaggy sir. And Tripti ஒரு darling to work with. எல்லா ஃப்ரேம்லேயும் அமேசிங்காக இருந்திருக்காங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க. And lastly, my team, Pratibha and Nivi, thank you so much for being a huge support. And the AD team also, amazing team. So wishing everyone all the best and ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். I really hope and pray that this movie becomes a huge hit. Thank you so much.
Very much, Anusha. We also manifest the same. Thank you very much. அடுத்ததாக இந்த படத்துல குழந்தை நட்சத்திரமாக வலம் வரக்கூடிய நம்மளுடைய மாஸ்டர் கேசவ் அவர்கள். சோ அவங்கள்ட்ட பேச போறோம். Can you please have the mic?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கேஷவ். சக்தி திருமகன் தான் என்னோட ஃபஸ்ட்டு செகண்ட் மூவி. எனக்கு சக்தி திருமகனில் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அருண் பிரபு சாருக்கு ரொம்ப thank you. அப்புறமா சக்தி திருமகன் எனக்கு ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த படத்தில் எனக்கு நிறைய மெமரிஸ் க்ரியேட் ஆகிருக்கு. Thank you.
Thank you so much. உண்மையாவே அந்த கான்ஃபிடன்ஸ்க்காகவே மீண்டும் ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஆளுமை அண்ட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பிரசன்ட் பண்ணீங்க கேஷவ். We wish you all the best. இன்னும் நிறைய நிறைய படங்கள் தமிழ்ல பண்ணிட்டே இருக்கணும் அண்ட் மற்ற லாங்குவேஜஸ்லயும் பண்ணணும். மீண்டும் thank you so much, Keshav. From you, உங்களுடைய அனுபவம் and how was it to work with Vijay Antony sir, please.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, wish you really very happy birthday, Vijay sir. May you soar highest of all. Thank you all of you for coming here in such a large number. இப்போ நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் ரொம்ப ரொம்ப grateful and thankful to Vijay sir and Arun sir. I had a really very incredible experience working with the entire team. எல்லாரும், like all departments, costume department, direction department, light department, எல்லாரும் ரொம்ப டிசிப்ளின் இருந்தாங்க, ரொம்ப சின்சியர் இருந்தாங்க. And Shaili sir and Arun sir, they have this tuning and they were in so sync that it made very smooth to work on the set. And Vijay sir also, every time Vijay sir and I used to meet on the set for the shot, the first question he used to ask was like, how are you? The set and the team, is everything okay? Food, நல்லா இருக்கு? And everything. He used to care for me also. So that made me like feel more comfortable from the day one itself. So.
Arun கிட்ட ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து நீங்கள் என்ன மாதிரி படம் பண்ண ஆசைப்படுற அப்படின்னு கேட்கும்போது, he said, என்னோட எல்லா படத்துலையுமே பாலிடிக்ஸ் வந்து இருக்கும் அந்த மாதிரி சொன்னாப்ல. அண்ட் பாலிடிக்ஸ் வந்து எல்லா படத்துலையுமே எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே இருக்கும் அந்த மாதிரி சொன்னார். அண்ட் அந்த பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப ஆழமான ரிசர்ச் பண்ணி அந்த மாதிரியான இருக்கும். அவர் வீட்டுக்கு போனாலே எல்லா புக்ஸும் படிப்பார். ஃபுல் டெய்லி பேப்பர்ஸ் இருக்கும், அதில் வந்து நோட் பண்ணி வைப்பார். ஸோ எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதை ஃபுல் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணிவிட்டு he'll get into it. படம் நல்லா வந்திருக்கு.
நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். And thank you, thanks to everybody. Vijay Antony sir, thank you.
தொடர்ச்சியாக அவரை பத்தி பேசும்போது எல்லாருமே சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம்ஸ், அதுவும் பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப அவருடைய யூஎஸ்பியாக இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. இப்ப இவர் இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல இருக்காருன்னு கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. வந்ததுல இருந்தே ரொம்ப அமைதியாக இருக்கீங்க சார், பட் இப்ப கட்டாயமாக படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். So Arun Prabhu sir, over to you.
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே வந்து இந்த ரொம்ப ஜனரஞ்சகமான அரசியல் படங்கள் பார்க்குறதுக்கு பிடிக்கும். சக்தி திருமகனும் அந்த மாதிரி ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அரசியல் படம் தான். எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு விறுவிறுப்பான படமாக தான் இது வந்திருக்கு. இந்த சில கதைகள் வந்து நமக்கு அந்த கதையிலேயே வந்து ஒரு டென்ஷன் ஒன்று இருக்கும், ஒரு ஹீரோயிசம் ஒன்று இருக்கும். அதை நம்ம எத்தனை தடவை எத்தனை பேர்கிட்ட நரேட் பண்ணாலும் அந்த நரேட் பண்ணும்போதே வந்து ஒரு டென்ஷன் ஃபீல் ஆகும். இது வந்து அந்த மாதிரியான ஒரு கதை தான் அது. அருவி, வாழ் படங்கள் வந்து நானும் ஷெல்லி, ரேமண்ட் எப்படி ஒரு டீமாக என்ன பேப்பரில் இருக்கோ, ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை கரெக்டாக ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு எப்படி வேலை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த படமும் பண்ணியிருக்கோம். திருப்திகரமாக வந்திருக்கு. படத்தில் வேலை பார்த்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எல்லாரோட பங்குக்கு என்ன அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பேர் இந்த படம் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. Vijay Antony sir, happy birthday sir. Sir வந்து பல பல ஆண்டுகளாக ராவும் பகலுமாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த படம் வந்து சரியான ஒரு பிரதிபலனை வந்து சாருக்கு உண்டாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த அருவி படம் வெளியான போது வந்து ஒரு டீமாகவே எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஒன்று கிடைச்சது. அது வந்து மக்களுக்கான சரியான படத்தை வந்து ஜனரஞ்சகமாக மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது மக்களுக்கும் சரி, ஊடகவியலாளர்களுக்கும் சரி, சினிமா துறையை சேர்ந்தவங்களுக்கும் சரி, எல்லாருமே அதுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு. இந்த படமும் அதே அடிப்படையில் தான் பண்ணியிருக்கு. இது சரியான நேரத்தில் மக்களுக்கான ஒரு சரியான படமாக, ஜனரஞ்சகமான முழுநீள அரசியல் படமாக இது வந்திருக்கு. இதுக்கும் உங்களுடைய ஆதரவு சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி.
இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்துறதா இல்ல நடிகராக அறிமுகப்படுத்துறதா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு அவருடைய பர்த்டேங்கிறனால சொல்ல ஒரு மா மனிதராக அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு முறையும் ஒரு படத்தை வந்து திரைக்கு கொண்டு வரும்போது அதுல அவர் பெர்ஃபார்ம் பண்றதை தாண்டி பல டேலண்ட்ஸை வந்து உள்ள கொண்டு வராரு. அதுவும் ஃபைனஸ்ட் டேலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம்னா வாகேசன்ல ஆரம்பிச்சு பல டிஜிட்டல் முகங்களும் இருக்காங்க. அண்ட் இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஹீரோயினை வந்து திருப்பியும் விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் மூலமாக தமிழ் சினிமாக்கு கொடுக்குறீங்க. ஸோ இந்த படம் இல்ல, தொடர்ச்சியாக அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. மீண்டும் அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு. Very happy birthday. And now is a moment for you sir. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கன்னு கேட்கறதுக்காக நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம். So Vijay Antony sir, for you.
உங்கள் எல்லாரையும் கூடிய சீக்கிரம் இல்லை, இப்போ தான் மீட் பண்ண 1 மந்த் முன்னாடி மார்கனுக்காக கூடிய சீக்கிரம் திருப்பி மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு குடும்பத்தை பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது. எனக்கு நிறைய வேலை வேலைன்னு இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா இன்டர்வியூவில் இவ்வளோ சிரிக்கிறீங்க, ஜாலியாக பேசுகிறீங்க, படத்தை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க. நான் 24/7 வேலையாக இருக்கிறதுனால என்னோட ரிலாக்ஸேஷனே உங்களை பார்க்குறது தான். இன்டர்வியூவில் நிறைய பேர் நீங்கள் ரீசெண்டாக கவனிச்சிருக்கலாம், ரொம்ப அதிகமாக சிரிக்கிறேன், காமெடி பண்ணுறேன். படத்தை தானாக பேசிக்கும், படம் எப்படி இருக்கணும் அதை பற்றி நம்ம வந்து பேசி பண்ணுறதை விட யாராவது ஒருத்தர் அன்பாக பழகணும் பேசணுன்ற மாதிரி என் மண்ணை மாறிடுச்சு. உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளேருந்து என் ஃபேமிலி உட்காந்துருக்குது, என்னை தூக்கிட்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்க போகுது, எல்லாரும் எனக்கு நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களெல்லாம் பார்த்து உண்மையிலே சந்தோஷமாயிடுறேன், ஜாலியாக இருக்கேன். பயப்படலாம் இல்லை, என்ன தம்பிலாம் ஏதாவது ஒன்று கேட்பாரு, சந்தோஷமாக எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப பாசிட்டிவான வைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி என்ன நான் அப்படி உணர்றேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறைய எனக்காக பண்ணியிருக்கீங்கன்றது தான் உண்மை ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண, மிக சாதாரண ஒரு ஆக்டர் தான். சூப்பர் மேன்ல உங்களுக்கு பயங்கர டேலண்டட் ஆக்டர்ஸ் நானே கண்ணால் பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்து தூக்கி வச்சிருக்கீங்க. அது வந்து பண்ணி என்னை 25வது படம் நடிக்கிற வரைக்கும் ஒரு ஆக்டராக நீங்கள் ஆக்கி வச்சிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக மிக தாழ்மையான மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And நான் தமிழில் நான் மனசில் என்னோட நாலேஜுக்கு நான் ரேட் பண்ணுற டாப் 5 ஃபிலிம்ஸ் ஒரு படம் வந்து அருவி. அருவியை பார்த்து உண்மையிலே மிரண்டுட்டேன். ஆக்சுவலாக பார்த்து நைட்டு 2 o'clock பார்த்து முடித்தேன் பிரபு. ஒரு 3-4 தடவை கண்ணீர் விட்டு அழுதுருப்பேன். அந்த திருநங்கைகள் பற்றி நீங்கள் அப்ரோச் பண்ண விதம், வாழ்க்கையை பற்றி, அது ஒரு புதிய பரிணாமத்தை எனக்கு கொடுத்துச்சு அருவின்ற படம். படத்தை தாண்டி உங்கள் கருத்து இருக்கு இல்லையா, எண்ணற்ற எண்ண கலவைகளை உள்ள அவர் மனம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கு பல டைமென்ஷன்ல. அருண் ஷெல்லி சொன்ன மாதிரி அருண் பிரபு வீட்டில் அவ்வளோ பேப்பர், பொலிட்டிக்கலை பற்றி அவ்வளோ நாலேஜ், மனிதத்தை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கிறதுனால அவர் எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப குறைச்சிக்கிட்டாரு. கொஞ்சம் நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அருண் பிரபு எவ்வளோ லிமிட்டாக பேசுறாருன்னா என்ன அர்த்தம்னா அவ்வளோ நாலேஜபிள் பர்சன். நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக அருவியை. வாழ் பார்த்தேன் அருண் பிரபு, வாழுமே wonderful movie. As a person எண்ணத்தில் அப்படி நிறைய தாட் ப்ராசஸ் இல்லைன்னா உங்களால் இந்த மாதிரி படைப்புகள் படைக்க முடியாது. இந்த சக்தி திருமணம்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு டேரக்டர் தானே, நான் வந்து என் வந்து வேலையை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படிலாம் நினைக்கவே இல்லை. அவர் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் சார் பட்ஜெட்டில் இருக்கா, கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டருக்கு வந்து பட்ஜெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் பண்ணுங்க, கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். ஏன்னா உங்கள் நேரத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் இதுக்காக செலவு பண்ணக்கூடாதுன்ற எண்ணத்தில் நான் சொல்லுவேன். பட் ஆனால் இல்லை, ப்ரொடியூசர் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு இவ்வளோ பெரிய படத்தை மிகப்பெரிய படத்தை வந்து நீங்க சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்தீங்க பிரபு. உண்மையிலே ஆச்சரியப்படுத்துற விஷயம் எனக்கு அதான். நீங்க பெரிய கிரியேட்டர்னு தெரியும். ஒரு மனுஷனா ஒருத்தருக்கு காசு செலவாகுது, அவர் வட்டி போகுது, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்கு மிக மிக உங்க பண்புக்கும் உங்க குணத்துக்கும் நீங்க எங்கேயோ இருப்பீங்க பிரபு. ஆக்சுவலி எனக்கு வந்து என்ன இந்தியாஸ் டாப் 3 டேரக்டர்ஸ்ல அருண் பிரபு ஒன்று. எனக்கு மக்களுக்கும் அப்படிதான். எந்த லாங்குவேஜ்ல இருந்து அவங்க அருவியை பார்த்தாலும், எந்த லாங்குவேஜ்ல இருந்து அவங்க வாழ் பார்த்தாலும் கண்டிப்பா அவங்களை பத்தி ஒரு பெரிய புதிய பார்வை தான் அவங்களுக்கு உண்டாகும். ஸோ எனக்கு வந்து உங்க படத்தை வந்து தெலுங்குலையும் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அருண் பிரபு உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்தாலும் சரி, நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனி டே எனி டைம் நீங்கள் வந்து ஆல்வேஸ் welcome. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும், பெரிய பெரிய ஹிந்தி டேரக்டர் ஆக்டர்ஸ் பெரிய ஸ்டார்ஸோட படம் பண்ணணும். பட் எனி டைம் உங்களுக்கு நான் தேவைப்பட்டனாலும் நான் கண்டிப்பாக இருப்பேன் பிரபு. ஸோ ஒரு புருஷனை பற்றி ஒருத்தங்க பெருமையாக பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி மனைவி இருப்பாங்க. அதே மாதிரி மனைவியை பற்றி ஒருத்தங்க பெருமையாக பேசுகிறாங்கன்னா அதுக்கு புருஷன் இருக்கான்ற மாதிரி ஷெல்லி தான். ஷெல்லி வந்து புருஷனா பொண்டாட்டியா என்ன சொல்லலாம், பொண்டாட்டி வச்சுக்கலாமா? ஷெல்லி தான் அருண் பிரபுவோட ஒய்ஃப். அதனால இவ்வளோ பெரிய அவுட்புட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து, அதாவது இப்போ ஓகே, ஆனால் அருவி படம் போதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ லிமிடேஷன் இருந்திருக்கு, பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்றது இருக்கும் அப்படின்லாம் தெரியவே இல்லை. எவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு அது. அது வந்து ஒரு டைரக்டர் யோசிக்கிறாரு, அதை பண்ணணும்னு நினைக்கிறாரு. சக்தி திருமகன் படத்தெல்லாம் நீங்க இல்லாம, உங்களோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா அருண் பிரபுவால் இவ்வளோ அழகா லேசா பண்ணியிருக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் இந்தியாவே மிரட்டலாம் பிரபு. ஆக்சுவலா உங்க அடுத்த படம் அப்படிதான் இருக்கணும். நீங்க ஃபிக்ஸ் பண்ண போற ஹீரோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதோட ரீச் எல்லாமே இந்தியா லெவல்ல. இப்போ இவங்க வந்தாங்க இல்லையா, இந்த அர்ஜுன் ரெட்டி, அந்த திடீர்னு ஹிந்தி பண்ண மாதிரி இன்னொரு பெரிய லெவல்ல பேன் இந்தியா ஃபிலிம் நீங்க பண்ணணும். உலகமே வந்து உங்களை பார்த்து, ஏன்னா பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணும்போது, பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு பண்ணும்போது உங்களுக்கான பட்ஜெட் இப்போ பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு கன்ஸ்டன்ட் இருந்துச்சு உங்களுக்கு. அதெல்லாம் இல்லாமல் இன்னும் பயங்கரமான படங்கள் பண்ணும்போது உங்கள் அவுட்புட்லாம் உலக லெவலில் போய் சேரும். அதுக்கான அத்தனை பொட்டன்ஷியல் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு சப்போர்ட் ஷெல்லி இருக்காரு, உங்கள் டீம் ரேமன் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் படத்தை வந்து நான் அருண் பிரபு இன்னும் பெருசாக எதிர்பார்க்குறேன். இதுவே வந்து ரொம்ப அருமையான படம். சக்தி திருமகன் பயங்கர கருத்துக்களோட பண்ணியிருக்கீங்க. பெரிய ஹைட்ஸ்க்கு இந்த படம் உங்களை கொண்டு போகணும்னு நம்புறேன் Prabhu. All the best. Thank you Shelly, உங்களுக்கும் மிக மிக நன்றிகள். பிரபு ஃபோட்டோ காமிக்கும் போது யாரோ காமிப்பாரு, ஏன்னா அவரோட படங்களில் உள்ள ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அருவி ஹீரோயினாக இருக்கட்டும், வால் ஹீரோயினாக இருக்கட்டும், பெக்யூலர் ஃபேஸ் இருக்கும் அவங்க கிட்ட. பக்கத்து வீட்டு பொண்ணு, யதார்த்தமான பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல நான் வந்து எவ்வளவோ மாடல் கோஆர்டினேட்டர் வச்சு ஒவ்வொரு ஃபோட்டோ காமிச்சிட்டு இருக்கிறேன். யார் யார் எல்லாத்தையும் வேணாம் வேணான்றாரு, சஸ்பென்ஸாக அவங்க பண்ணிட்டே இருக்காரு. அந்த முகம் எந்த முகம்னு எனக்கே பயங்கர சஸ்பென்ஸ். கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூட்டு வந்தார் அந்த பொண்ணு திருப்தியை. வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு இவங்க தான் ஆப்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க Trupti. You will have a strong launch.
ஆஸ் ஆக்ட்ரஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தீங்க. All the best Trupti. Karthik, thank you so much. உங்களோட வரிகள் வந்து ஒவ்வொன்றும் ரீசெண்டாக நீங்கள் பண்ணுற பாட்டு இருக்குல்ல, நானும் பார்த்தீங்கன்னா 2009 10க்கு அப்புறமே என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக நடிப்பு அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தாலும் மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணல. நான் தூரத்துலேருந்து உங்கள் ஒர்க்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்கள் வார்த்தைகள் அப்படி இருக்கும், வேறு லெவலில் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப லக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. இன்ஃபேக்ட் ரோமியோட அந்த சாங் பண்ணீங்களா, அதுவுமே லக்கு. ரொம்ப பொய்ட்டிக்காக என்னன்னு சொல்ல முடியாது, உங்கள் வார்த்தைகள் அமைப்புகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. நான் மியூசிக் சீரியஸாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இந்த சக்தி திருமகன் படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் நிறைய படம் ஒர்க் பண்ண போகிறோம். Thank you so much Karthik. அப்புறம் Anusha, thank you so much. எல்லா படத்துலையும் நீங்கள் வந்து பேக் டு பேக் என்ன டீசெண்டாக காட்டுறீங்க. Thank you, thank you so much. And sir ரொம்ப thanks sir. Rahman, இப்போ ரீசெண்டாக நான் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் மியூசிக்லாம் கான்சர்ட்லாம் நிம்மதியாக பண்ணுறேன்னா அதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ரஹ்மான், என்னோட சவுண்டுன்னா ரஹ்மான் தான் அப்படின்ற மாதிரி என்னோட ஃபுல் பேக்கிங் பண்ணுறாரு. அப்புறம் என்னோட டீம், என்னோட ஆஃபீஸில் என்னோட சாண்ட்ரா, நவீன், ஜனா, சந்துரு, என்னோட மியூசிக் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுற தினேஷ் சார், இவங்க பெரிய டீமாக இல்லாமல் வந்து என்னால் இவ்வளோ நிறைய படங்கள் தயாரிக்க முடியாது. அவங்க தான் என்னோட பக்கபலம், தூண்கள் எல்லாமே அவங்க தான். மிக்க நன்றி. And thank you so much Ajay for coming this. And உன்னோட ஃபஸ்ட்டு படம் வந்து 25 இன்னைக்கு 25வது நாளில். All the best. And Morgan படம் வந்து இன்னைக்கு நைட்டு ஓடிடி அமேசானில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. பார்க்காதவங்க அவசியம் பாருங்கள். ரொம்ப உங்கள் மத்தியிலேருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சது, ரொம்ப நன்றி. ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் நான் இப்போ வரைக்கும். Most thank you Kalyani, thank you Rekha. ஒவ்வொரு தடவை ரேகா எங்கே இருக்கீங்க? Okay, thank you Nithyas, thank you so much. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் முடிச்ச பிறகு கேள்விக்கு ஏதாவது பேசலாம், இல்லை இங்கேருந்து கூட கேள்வி பதில் சொல்லலாம், உங்கள் இஷ்டம்.